நாம் நம் வாழ்க்கையில் சில கசப்பான நினைவுகளையும் சில கசப்பான சம்பவங்களையும் எப்பொழுதும் சுமந்து கொண்டுதான் வாழ்கிறோம். அந்த நிகழ்வு கடந்த காலத்தில் நடந்திருந்தாலும் நிகழ்காலத்தில் அதை சுமந்து கொண்டுதான் இருக்கிறோம். இன்று அந்த உண்மையை நினைவூட்டும் வகையில் புத்தர் வாழ்க்கையில் நடந்த சம்பவத்தை உங்களுடன் பகிர விரும்புகிறேன். ஒரு காலத்தில் புத்தர் தனது ஒரு சீடனுடன் நடைப்பயணமாக சென்று கொண்டிருந்தார். அவர்கள் இருவரும் பிரம்மச்சரிய தீர்மானம் எடுத்திருந்தனர். அதாவது திருமணம் செய்யக்கூடாது, பெண்களுடன் பேசக்கூடாது, அருகாமையில் இருக்கக்கூடாது என்பதுதான் அந்த தீர்மானத்தின் சாரம். அது அவர்களின் ஆன்மீக பயணத்திற்கு உதவும் மற்றும் ஞானம் அடைய வழிவகுக்கும் என்று நம்பினார்கள். அவர்கள் ஒரு கிராமத்திலிருந்து மற்றொரு கிராமத்தை நோக்கி பறவைகளாலும் விலங்குகளாலும் நிரம்பிய ஒரு அடர்ந்த காட்டை கடந்து சென்றனர். அந்த நடைப்பயணத்தில் புத்தர் வாழ்க்கையின் அர்த்தம் குறித்து சீடனிடம் கூறிக்கொண்டிருந்தார். அவர்கள் ஒரு ஆற்றை அடைந்தனர். அந்த ஆறு ஆழமாகவும் வேகமாகவும் ஓடிக்கொண்டிருந்தது. ஆனால் இருவருக்கும் நீச்சல் தெரியும் என்பதால் நீந்தி அந்த ஆற்றை கடக்கலாம் என்று முடிவு செய்தனர். அப்பொழுது அந்த நேரத்தில் ஒரு இளம் பெண் ஓடி வந்து பயந்த குரலில், தயவு செய்து என்னை இந்த ஆற்றை கடக்க உதவுங்கள் என்று கூறினாள். புத்தர் ஒரு வினாடி கூட யோசிக்காமல் அப்பெண்ணை மெதுவாக தனது முதுகில் சுமந்து அவளுடன் ஆற்றை நீந்தி கடந்தார். அந்த பெண்ணை பாதுகாப்பாக மற்ற கரையில் இறக்கி வைத்தார். அவள் நன்றி கூறி தன் வழியை தொடர்ந்தாள். புத்தரும் சீடனும் மீண்டும் மௌனமாக நடந்து சென்றனர். நேரம் கடந்தது. கண்ணிமைக்கும் நேரத்தில் அவர்கள் திட்டமிட்டிருந்த கிராமத்தை அடைந்தனர். அந்த நேரம் வரை மனதில் பதிந்திருந்த எண்ணத்தை சீடன் வெளியிட்டான். குருவே, தயவு செய்து என் கேள்விக்கு வருந்தாதீர்கள். ஆற்றை கடந்து வந்த பிறகு என் மனதில் ஒரு சந்தேகம் சுழன்று கொண்டே இருக்கிறது. நாம் பெண்களை தொடக்கூடாது, பேசக்கூடாது என்று உறுதி எடுத்திருந்தோம். ஆனால் இன்று நீங்கள் ஒரு பெண்ணை உங்கள் முதுகில் சுமந்தீர்கள். அது நம்முடைய தீர்மானத்திற்கு எதிரானதல்லவா என்று கேட்டார். புத்தர் மெதுவாக சிரித்தார். அவர் மென்மையான குரலில், மகனே, நான் அந்த பெண்ணை ஆற்றங்கரையில் விட்டுவிட்டேன். ஆனால் நீ இன்னும் அவளை உன் மனதில் சுமந்து கொண்டிருக்கிறாய் என்று சொன்னார். அந்த ஒரு பதிலில் சீடனின் கண் திறந்தது. அவன் புரிந்து கொண்டது என்னவென்றால், விதிகளை பின்பற்றுவது மட்டும் போதாது, அதற்கு பின்னால் உள்ள உண்மையை அறிவதுதான் உண்மையான ஞானம் என்பதை அவர் புரிந்து கொண்டார். ஒருவனுடைய எண்ணங்கள் அவன் செய்யும் செயல்களை விட அதிக பாரமாக இருக்க முடியும் என்பதை அவர் புரிந்து கொண்டார் மற்றும் அவருடைய அறியாமையை உணர்ந்து புத்தரிடம் மன்னிப்பு கேட்டார். அன்பர்களே, நம் வாழ்க்கையிலும் ஒரு சம்பவம் முடிந்து போன பிறகும் அதை பற்றிய எண்ணங்களை நாம் பல வருடங்களாக சுமந்து கொண்டுதான் இருக்கிறோம். யாரோ ஒருவர் நம்மை வார்த்தைகளால் புண்படுத்தியிருக்கலாம். அதோடு அந்த சம்பவம் முடிந்து போயிருக்கலாம். ஆனால் நாம் மட்டும் அதை மனதிலேயே சுமந்து கொண்டு வாழ்கிறோம். நாம் நபர்களை சுமக்கிறோம், பழைய நினைவுகளை சுமக்கிறோம், நம்மை பாதித்த வார்த்தைகளை சுமக்கிறோம். அந்த நிகழ்வுகளை ஆழமாக சுமந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் உணர வேண்டும். இந்த கதையில் புத்தர் சொல்வது போல, உண்மையான அமைதி என்பது உலகத்தை தவிர்ப்பதில் இல்லை, அதை விட்டுவிட கற்றுக்கொள்வதில்தான் இருக்கிறது. உதவ வேண்டிய நேரத்தில் உதவுங்கள், அனுதாபத்துடன் நடந்து கொள்ளுங்கள். ஆனால் கடந்த காலத்தில் நடந்த ஒரு நிகழ்வு முடிந்த பிறகு அந்த நிகழ்வை உங்கள் மனதில் மட்டும் வைத்துக்கொண்டு தொடர்ந்து சுமக்காதீர்கள். இன்றைய நாளில் நாம் நம்மை நேர்மையாக கேட்க வேண்டியது இதுதான். நாம் இன்னும் சுமந்து கொண்டிருக்கும் பாரம் என்ன? நம்மால் எளிதாக விட்டுவிட முடியும் சுமையை இன்றும் நாம் ஏன் சுமக்கிறோம்? இந்த கேள்வியை நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்கள். மகிழ்ச்சியான வாழ்க்கை என்பது மன அமைதியோடு வாழ்வதுதான் என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். சிவப்பு பொத்தானை அழுத்தி உங்கள் வருகையை பதிவு செய்து கொள்ளுங்கள். இது உங்கள் ஞான உலகம்.